எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது கதை சொல்ல போறேன் தொகுப்பில் 54வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய காய்ச்ச மரம். இந்த கதையை வந்து படிக்கும்போதும் சரி சொல்லும் போதும் சரி நம்ம மனித ஏதோ ஒரு இடத்துல நெருடும். அது என்ன காரணன்றதை கதையை முழுசா கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கே புரியும். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு நிம்மாண்ட நாயக்கர்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய மனைவி வந்து பேரக்கா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு வயதான தம்பதிகள் தான். இவங்களுக்கு யாரெல்லாம் இருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து 4 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த 4 ஆண் குழந்தைகள் 4 பெண் குழந்தைகளுக்கும் நல்லா திருமணம் பண்ணி எல்லாரையும் நல்லா செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு 4 மருமகள்கள் வந்தாச்சு. 4 பெண் குழந்தைகளையும் வேற இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ நிலம் இருக்குன்னா 80 ஏக்கர் நிலம் இருக்குது. அதுல வந்து பருத்தி, மல்லி, உளுந்து இந்த மாதிரி எல்லாமே போட்டு எல்லாமே விளைச்சல்ல இருக்கு. பூர்வீக வீடு, அது வந்து ஒரு மாளிகை வீடு மாதிரி அவ்வளோ பெரிய வீடு, அந்த வீடும் வச்சிருக்கிறாங்க. அவருக்கு வந்து எப்பவுமே உழவு தொழில், உழவு மேல, அதாவது அவர் ஒரு நல்ல விவசாயி. அதனால அவர் எல்லா இதையுமே நல்லா பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்படி அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, அவங்க வந்து பணக்காரங்கன்னா பரம்பரையிலேயே பணக்காரங்க. அந்த பேரக்கா இருக்காங்க இல்லையா, அந்த வயதான அம்மா, அந்த அம்மா வந்து அவரை திருமணம் செஞ்சுட்டு வரும்போது அப்போவே 100 பவுன் நகை போட்டுட்டு வந்தாங்களாம் திருமணம் பண்ணிட்டு வரும்போது. அந்த அளவுக்கு வசதியான ஒரு குடும்பம் தான் இந்த குடும்பம். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த குடும்பத்துல 4 பெண்கள் திருமணம் ஆயிட்டு போயிட்டாங்க. மீதி இருக்கிற 4 ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, சீக்கிரமா சொத்தை பிரிக்கணும், சொத்து வந்து பிரிச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிட்டே இருக்கிறாங்க. இது வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து எப்படியோ கேட்க வருது. அதாவது நிம்மாண்ட நாயக்கர் இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து கேட்டு காது செவி வழியா வந்துருது. அதனால ஒரு நாள் தோட்டத்துல இருக்கும்போது அவருடைய மனைவி வராங்க சாப்பாடை எடுத்துட்டு. அப்ப வந்து இவர் சொல்றாரு, என்னடி பேரக்கா என்ன சொல்ற, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துடலாமா சொத்தெல்லாம் பிரிச்சு, உன் பசங்கெல்லாம் அதை தான் எதிர்பார்க்கறாங்களாம், சொத்து பிரிச்சு கொடுக்க சொல்லி கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அவருடைய மனைவி கிட்ட. உடனே அவங்க சொல்றாங்க, அதுக்கு என்னங்க, என்னைக்கா இருந்தாலும் இது எல்லாமே அவங்க கிட்ட போக வேண்டிய பாரம் தானே, பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசி முடிவு பண்ணிட்டு, சரி நம்ம சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு, இந்த பருத்தி காட்டுல இருந்து வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அப்பா அவங்கள எல்லாரையும் கூப்பிடுறாரு, வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல அந்த 4 பசங்களும் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர் மூஞ்சியா பாத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ஏப்பா சொத்தெல்லாம் பிரிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஊர்ல யாராவது மத்தியஸ்தர் இருந்தா அவரை கூட்டிட்டு வாங்க, அவரை வச்சுதான் சொத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க மகன்கள் சொல்றாங்க, நீங்களா பார்த்து யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுங்கப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, மத்தியஸ்தர் யாராவது இருந்தாதான் கரெக்டா இருக்கும், நீங்க போய் யாராவது கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கர்னு ஒருத்தரை மத்தியஸ்தரா கூட்டிட்டு வராங்க. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, வாங்க வராரு வீட்டுக்கு வராரு சொத்து பிரிச்சு கொடுக்கறதுக்காக. அப்போ வந்து இந்த நிம்மாண்ட நாயக்கர் இருக்காரு இல்லையா, அவர் எப்பவுமே அந்த பாரப்பட்டி நாயக்கர் எப்படி கூப்பிடுவாருன்னா, வாங்க மாப்பிள்ள, வாங்க பாரப்பட்டி மாப்பிள்ள அப்படிதான் கூப்பிடுவாரு. அதே மாதிரி வழக்கம் போல கூப்பிட்டு அவரை உட்கார வச்சு நல்லா இதெல்லாம் பண்ணிட்டு, இப்போ சொத்து பிரிச்சு கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அவசரமா நீங்க சொத்து பிரிச்சுதான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கர் கேட்குறாரு. ஆமாங்க, நாங்க தான், எங்களுக்கு வயசாயிடுச்சு, இவ்வளவு நாள் நாங்க எங்க பசங்களை பாத்துக்கிட்டோம், இனிமேல் அவங்க எங்களை பாத்துக்குவாங்க, அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு எல்லாத்தையும் சொத்தெல்லாம் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துட்டு வந்து வச்சிடுறாரு. பொதுவுல வச்சுட்டு பருத்தி, மல்லி, உளுந்து, கால்நடைகள், வீடு இப்படி எல்லாத்தையுமே சீட்ல எழுதிட்டு ஒவ்வொரு மகன்களுக்கும் ஒவ்வொரு சீட்டை எடுக்க சொல்றாரு. யார் எந்த சீட்டை எடுக்கிறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஈக்குவலா பிரிச்சிடுறாங்க. பெரிய மகனுக்கு வந்து அந்த பூர்வீக வீடு போயிடுது. மற்ற எல்லா மகன்களுக்கும் இந்த பருத்தி, பருத்திக்காடு, மல்லிக்காடு, உளுந்து, கால்நடை இந்த மாதிரி எல்லாமே பிரிச்சுக்கிறாங்க. அப்போ எல்லா மகன்களுக்கும் என்ன ஒரு இதுன்னா, அண்ணனுக்கு மட்டும் பூர்வீக வீடு போயிடுச்சு அப்படின்னு ஒரு தம்பிங்களுக்கு ஒரு இது. ஆனா அண்ணன் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அப்பா பரவாயில்ல எல்லாருக்குமே ஈக்குவலா எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ திடீர்னு இவர் என்ன பண்றாருன்னா, அந்த நிம்மாண்ட நாயக்கர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து வீட்டுக்குள்ள போறாரு. அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு சாக்கு பையன் நிறைய வெள்ளி காசு எடுத்துட்டு வராரு. அந்த ஒரு வெண்கல பானை உள்ள ஒண்ணு இருக்கு. அந்த வெண்கல பானையில தான் அவ்வளவு வெள்ளி காசு இருக்கு. அதுல எவ்வளவு இருக்குன்னா 2000 வெள்ளி காசு இருக்கு. அது எல்லாத்தையுமே அப்படியே அந்த டேபிள் மேல அங்க கொட்டுறாரு. கொட்டிட்டு இதுல 2000 வெள்ளி காசு இருக்கு, இதையும் நீங்க பிரிச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்து 12 வெள்ளி காசு எடுத்தோம்னா ஒரு பவுன் தங்கம் அதுக்கு கணக்கு, அதை நீங்க எடுத்துக்கோங்க எல்லாமே பிரிச்சு அப்படின்னு சொல்லி அதையும் கொடுத்துடுறாரு. அப்போ அந்த பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கர் சொல்றாரு, இதை மட்டுமாவது நீங்க வச்சுக்கலாமே, இதையும் ஏன் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா, அவர் சொல்றாரு, எல்லாமே சரிசமமா என் பிள்ளைகளுக்கு தான், என்னைக்கா இருந்தாலும் அது இன்னைக்கு இருக்கட்டுமே, அவங்க எங்களை பாத்துக்க போறாங்க, எங்களுக்கு தேவை என்ன இனிமேல் 3 வேளை சாப்பாடு, எப்பப்ப காஃபி தண்ணி, தலைக்கு எண்ணெய், இதை தவிர நாங்க என்ன பண்ண போறோம், எல்லாமே என் பசங்களுக்கு தானே எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி மூத்தவர் வந்து சந்தோஷமா இருக்காரு. மற்ற பசங்க எல்லாம் கொஞ்சம் வருத்தத்துல இருக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டாவது பையன் என்ன நினைக்கிறான்னா, இன்னும் இந்த ஆள் எல்லாத்தையும் எங்கெங்க வச்சிருக்காரோ தெரியலையே, இப்ப இவ்வளவு வெள்ளிக்காசு எடுத்துட்டு வந்து கொட்டிருக்கிறாரோ அப்படின்லாம் யோசிக்கிறாரு. இப்படியே கொஞ்சம் எல்லாமே பிரிச்சு கொடுத்தாச்சு. அவங்க பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கர் சொன்னதும் அவர் கேட்கல, எல்லாருக்குமே எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டாரு. இப்ப வந்து என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் இந்த 4 மகன்கள் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு வீட்டுல அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா இருந்துக்கணும்.
ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் மாறி மாறி போறாங்க. ஒரு முதல் ஒரு 6 மாசத்துல நல்லா பாத்துக்கிறாங்க மகன்கள் எல்லாமே. அப்புறம் என்ன ஆகுதுன்னா மருமகள்களுக்கு வந்து அந்த மாமனார் மாமியார் மேல பெரிய விருப்பம்லாம் கிடையாது. அதுக்காக வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே அவங்களை கண்டுக்காம விட்டுடுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா 3 வேளை சாப்பாடு 2 வேளை சாப்பாடு ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி 2 வேளை குடிச்சிட்டு இருந்த காஃபி ஒரு வேளை ஆயிடுச்சு. இப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துடுது. அவங்களுக்கு வந்து சரியான சாப்பாடு இல்லை, அவங்களுக்கு தேவையான எண்ணெய், அவங்களுக்கு தேவையான மற்ற பொருட்கள் எதுவுமே அவர் அவங்களுக்கு வந்து கொடுக்கறது இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த பேரக்காவோட தலையில வந்து அந்த ஒரு எண்ணெயே வைக்காத ரொம்ப நாள் இருந்தனால ஒரு எண்ணெய் பிசுக்காயிடுது. ஆனா பேரக்கா வந்து பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா அழகிய தோற்றம், நல்லா அழகா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த எண்ணெய் தலை பிசுக்காயிடுறதுனால என்ன பண்றாங்கன்னா அவங்க ஒரு நாள் ஒரு ஆத்துக்கு போயிட்டு அங்க களிமண் இருக்கும் இல்லையா, அந்த களிமண்ணை எடுத்து போட்டு தலையில அப்படியே முடியிலெல்லாம் தேய்ச்சி குளிக்கிறாங்க. அப்போ அவங்க குளிச்சுட்டு வரும்போது அவங்க மூத்த மகள் வராங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப அழுகையா வந்துடுது. அம்மாக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சா, அவங்க வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுக்கு இல்லாம அந்த தலை எண்ணெய் பிசுக்காகி அதை போய் கழுவுறதுக்காக களிமண் போட்டு இப்படி தேய்ச்சி குளிச்சுட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அம்மாவும் அப்பாவும் என் கூடயே வந்துருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே நிம்மான நாயக்கர் சொல்றாரு, அதெல்லாம் இல்லைம்மா, உன்னை நான் வந்து ஆல்ரெடி திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன், சம்மந்தக்காரங்க வீட்டுல வந்து நாங்க இருந்தோம்னா அது நல்லா இருக்காது, அதனால நீங்க எங்களை பத்தி கவலைப்பட வேண்டாம், நீ போயிட்டு உங்க வீட்டுல இருமா அப்படின்னு சொல்லி முதல் மகளையும் வந்து சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா இதே மாதிரி போயிட்டு இருக்குது. அப்புறம் ரெண்டாவது மகள் ஒரு நாள் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு நாள் வந்துட்டு போறாங்க அப்பா அம்மாவை பாக்குறதுக்கு. அவங்களும் இதே மாதிரி அழுதுட்டு போகும்போது என்ன பண்றாங்கன்னா அப்பா அம்மாக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நாள் நைட்டு வந்து பேரக்கா அந்த ரூம் முழுக்க ஒரே அழுக சத்தம், ஒரே குமுறி குமுறி விசும்பல் சத்தத்தோட அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனே இவர் வந்து சமாதானப்படுத்துறாரு, விடு பேரக்கா, இதெல்லாம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நீ ஒன்றும் கவலைப்படாத, வீடு பாத்துக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அந்த அம்மா சமாதானம் ஆகவே இல்லை. நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சே, சொந்த ஊர்ல நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம பசங்களால வந்துருச்சே அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா நம்ம எங்கேயாச்சும் போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இம்மான நாயக்கரும் சரி வா போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. ரெண்டாவது மகள் வந்து பணம் கொடுத்துட்டு போனாங்க இல்லையா, அதை உபயோகப்படுத்தி இப்போ வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா கோவில்பட்டிக்கு போயிடுறாங்க இரவோட இரவா. அப்படி போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த பணம் எல்லாமே கொஞ்ச நாள் அந்த அங்க யூஸ் பண்ண அவங்க சாப்பிட்டது இருந்தது அது எல்லாமே பண்ணி அந்த பணம் காலி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்றதுனே தெரியல. இவங்க எல்லாருமே சொத்து எல்லாம் பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட என்ன மீதி இருந்ததுன்னா அவர் போட்டிருந்தாரு இல்லையா இடுப்புக்கு கொடி, அந்த வெள்ளி கொடியும் அந்த அம்மா காதுல 2 தோடு அதுவும் தான் இருந்துச்சு. அதை வந்து இப்ப வச்சு பணம் எடுத்துட்டாங்க. ஆனா எங்க போறது என்ன பண்றது எதுவுமே தெரியல. கோவில்பட்டி வந்துட்டோம், இனிமேல் எங்க போறதுன்னு தெரியல. இப்ப மதுரை ஸ்டேஷன்ல இருக்காங்க. மதுரை ஸ்டேஷன்ல வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன குழந்தை அந்த அம்மா கிட்ட வந்து விளையாடிட்டு இருக்குது, அந்த பேரக்கா கிட்ட.
அப்போ பைரக்கா வந்து ஒரு மாதிரி நொடிஞ்ச மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க தலையில எண்ணெய் வைக்கல, அவங்க பாக்குறதுக்கே ஒரு ஒரு பரதேசி கூட்டம் மாதிரி அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து அந்த குழந்தை விளையாடுதுன்னா அது எவ்வளோ அழகான அந்த அம்மாக்கு முகம், அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய குணம் இருந்திருக்கும். அதை வந்து இந்த கதையோட ஆத்தர் இதுல சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவங்க எப்படி விளையாடிட்டு இருக்கும்போது அப்ப யோசிக்கிறாங்க எங்க போறதுன்னு தெரியலன்னு. அந்த குழந்தையோட அப்பா அம்மா வந்து எங்க போறாங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு போறாங்க. அதனால இந்த குழந்தையோட சேர்ந்து நம்மளுமா அங்க போயிடலாம் அப்படின்னு அவங்களே முடிவெடுத்து அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப ட்ரெயின்ல வந்து போகும்போது பேரக்கா வந்து கொஞ்ச நேரத்துல தூங்கிடுறாங்க. இவர் நினைக்கிறாரு நிம்மாண்ட நாயக்கர், எப்படி வளர்ந்த பொண்ணு இந்த பொண்ணு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு என் கூட இருந்து இப்படி எல்லா சொத்து வசதி எல்லாமே இருந்துமே அப்படி இந்த மாதிரி கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த அம்மாவை பார்த்து இந்த நிம்மாண்ட நாயக்கர் அழுதுகிட்டே வராரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அசந்து தூங்கிடுறாங்க. ராமேஸ்வரமும் வந்துருது. இப்போ ஊர்ல அவங்க மகன்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. மருமகள்கள் எதுவுமே தேடுறதில்ல, எதுவும் பண்றதில்ல, அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க. மகன்கள் எல்லாமே சும்மா ஒரு 2 நாளைக்கு ஊர்ல ஆளெல்லாம் விட்டு தேடுறாங்க. அம்மா அப்பா எங்க போனாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் அவங்களும் அதை தேடுறதை விட்டுட்டாங்க. இப்போ இப்படியே 5 வருஷம் ஓடிடுது. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து வெளியூர் போறதுக்காக போறாரு. அப்போ வந்து ராமேஸ்வரத்துக்கு போறாரு. அங்க வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த கோவில்ல இப்ப பிச்சைக்காரங்கள்லாம் நிறைய உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த நிம்மாண்ட நாயக்கரும் இந்த பேரக்காவும் என்ன பண்றாங்கன்னா, கிழிஞ்ச உடையெல்லாம் போட்டுக்கிட்டு தலை வந்து 2 பேருமே மொட்டை அடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவர் போகும்போது எங்கேயோ இவங்களை பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படியே யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் முகம் பார்த்த உடனே, பேரக்காவை பார்த்த உடனே தெரிஞ்சிடுச்சு. இவருக்கு ஒரே அழுக வந்துருச்சு பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கருக்கு. எப்பவுமே அவர் எப்படி கூப்பிடுவாரு, வாங்க பாரப்பட்டி மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க அப்படிதானே கூப்பிடுவாரு. இப்போ என்ன சுயநினைவே இல்லாத மாதிரி ஏதோ மாதிரி உட்கார்ந்துருக்கிறாரு, நம்மள அவருக்கு அடையாளம் தெரியலையா அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பாக்குறாங்க. அவர் உண்மையாவே ஏதோ ஒரு யோசனையில எப்பவுமே ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரியே உட்கார்ந்துருக்கிறாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கிற அவங்க அம்மா கிட்ட, அதாவது அந்த பேரக்கா இருக்காங்களே அவங்க கிட்ட கேக்குறாங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எதுவுமே பேசல. அவங்க அதுக்காக அளவும் இல்லை, சத்தம் போட்டு சிரிக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, எதுவுமே பண்ணல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கரை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, என் பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கருக்கு அப்படியே ஒரே அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியல, அப்படி ஒரு அழுகாட்சி வந்துருது. அங்கிருந்து இவங்க இப்படி கேக்குறாங்களே, ஆனா அங்க அவங்க அந்த மாதிரி அவங்கள தேடாம அவங்க அப்பா அம்மாவை இப்படி 5 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி விட்டுட்டு அவங்க இந்த மாதிரி பிச்சை எடுத்துட்டு இருக்காங்களே நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டு அழுகுறாரு.
அந்த அம்மா சொன்ன ஒவ்வொரு அந்த வார்த்தை தான் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கு. என் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, பெத்த மனம் பித்து பிள்ளை மலம் கல் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. இதோட கதை முடிஞ்சிருது. இந்த மாதிரி ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்க எவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு நம்ம நகர்ந்து வந்துடுவோம். இதில் எத்தனை பேர் இந்த மாதிரி நிம்மாண்ட நாயக்கராகவும் எத்தனை பேர் இந்த மாதிரி பேரக்காவும் இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, எல்லா குழந்தைகளும் இந்த மாதிரி இல்லை, அதே மாதிரி எல்லா பெற்றவர்களும் இந்த மாதிரி நிம்மாண்ட நாயக்கர் பேரக்கா மாதிரி இருந்துடுறது இல்லை. எல்லா பெற்றவர்களும் இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்ல வரல. குழந்தைங்களை வந்து நல்லா எல்லாமே சொல்லி கொடுத்து காசு பணம் மட்டும் இல்லாமல் நல்லபடியாக வளர்க்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் அந்த அருமை புரியணும்.
போன்று மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நம்முடைய ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்திக் கொள்ளுங்கள். நன்றி.